தயவு. ஒரு சமுசாரி ஒரு ஆசிரமத்திற்கு தற்செயலாக சென்றான். அங்கு ஒரு மகான் பலருக்கும் ஞான உபதேசம் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரம் முடிந்த பிறகு இந்த சமுசாரி, சுவாமி, ஒரு சந்தேகம், தங்களிடம் கேட்கலாமா என்று பணிவோடு கேட்டான். அந்த மகானும் கேட்கலாம் அப்பா என்றார். அவன் கேட்டான், சுவாமி, கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார் என்று எப்படி ஊர்ஜிதமாக அறிய முடியும்? கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார் என்பதை எப்படி நிதர்சனமாக அறிய முடியும் என்றான். உடனே அந்த மகான் சட்டென்று சொன்னார், நீ என்ற ஒருவன் இங்கு இருக்கின்றாய் என்ற காரணத்தினால் அது ஆகும் என்றார். நீ என்ற ஒருவன் இங்கு இருக்கின்றாய் என்ற காரணத்தினாலே அது ஆகும் என்றார். அதற்கு அந்த சமுசாரி சொன்னான், சுவாமி மன்னிக்கவும், அடியேன் கேட்ட கேள்விக்கும் தாங்கள் கூறுகின்ற பதிலுக்கும் சம்பந்தம் இருப்பதாக தெரியவில்லையே என்றான். அதற்கு அந்த குருபிரான் சொன்னார், மகனே, நான் சொன்ன வார்த்தைதான் முழு சம்பந்தம் உடையது, அதுதான் சரியான பதில். வேறு எந்த வார்த்தையும் உனது கேள்விக்கு சரியான விடை ஆகாது என்றார். சுவாமி, மீண்டும் ஒரு முறை மன்னித்தருளுங்கள், எனக்கு நீங்கள் சொன்ன அந்த விடை புரியவில்லை என்றார். மகனே, நீ என்ன கேள்வி கேட்டாய்? சுவாமி, சுருக்கமாக சொல்லுகிறேன், கடவுள் இருக்கின்றாரா? கடவுள் இருக்கின்றாரா? அந்த மகான் கேட்டார். நீ இருக்கின்றாயா? இவன் சொன்னான், என்ன சுவாமி, நான் இருப்பதில் எனக்கு என்ன சந்தேகம் என்றான். அப்படி என்றால் கடவுள் இருப்பதில் உனக்கு என்ன சந்தேகம் என்றார்.
சுவாமி, மீண்டும் குழப்புகின்றீர்களே, மீண்டும் குழப்புகின்றீர்களே, எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்றான். அதற்கு அந்த மகான் திருவாய் மலர்ந்தார். மகனே, அவன் இருக்கிறான் என்பதற்கு சாட்சி நீ இருக்கிறாய் என்பதுதான் அவன் இருப்புக்கு சாட்சியாகிறது. நீ இருப்பதால் அவன் இருப்பு சாட்சியாகிறது, சாத்தியமாகிறது, நிதர்சனமாகிறது. உன்னால் உன்னில் அவன் இருப்பு அறியப்படுவது அன்றி வேறு எதனாலும் எவராலும் எங்கும் அவன் இருப்பை அறிய முடியாது. உனது இருப்பே அவன் இருப்பை பிரதிபலிக்கின்றது என்றார். அந்த சம்சாரி இப்பொழுது மிகவும் அதிகமாக குழம்பி போனான். சுவாமி, எனக்கு தலையே சுத்துவது போல் இருக்கின்றது சுவாமி. கடவுளுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் சாமி? அவரோடு என்னை எப்படி தொடர்பு படுத்த முடியும் என்றான். அந்த மகான் சொன்னார், கடவுளுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை என்று எப்படி நீ முடிவு செய்கின்றாய்? இங்கு எதுவும் உனக்கு அந்நியம் அல்ல. உன் அறிவுக்கு எதுவும் அந்நியம் அல்ல. உனது அறிவுதான் கடவுள் இருப்பை உனக்கு காட்டிக் கொடுக்கும், கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதை உணராது நீ தவறிக்கொண்டிருக்கின்றாய். உனது இருப்பு என்பது ஒரு இயற்கை தந்த வரப்பிரசாதம். நீ தானாக வந்து இங்கு இருக்கவில்லை இருக்கவில்லை. நீ நீயாக வந்து உனது சுதந்திரத்தால் இங்கு வந்து இருந்து கொண்டிருக்கவில்லை. அந்த இருத்தல் இயற்கையின் இருத்தல்.
இயற்கையின் தொடர் இரு தொடர் நிகழ்ச்சிதான் உனது இருத்தலாகும். உனது இருத்தல் என்பது உன்னால் நிகழ்த்தப்படுவது அல்ல. அந்த இயற்கை எங்கும் நிறைந்த அந்த இயற்கையே தன்னை நீயாய் உனது வண்ணமாய் உனது இருப்பின் வண்ணமாய் நிகழ்த்தி கொண்டே இருக்கது இருக்கின்றது என்றார்.